உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷத்தில் கூட என்னால் சேமிக்க முடியலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போ தான் ஜனவரி பதினஞ்சு தேதி ஆச்சு. ஆனால் அக்கௌண்ட் பேலன்ஸ் ஜீரோவாக இருக்கா? கோல்டு வாங்குறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லையா? உங்களோட இந்த மாதிரியான எல்லா கேள்விகளுக்குமான பதிலாக தான் இன்றைக்கான வீடியோ இருக்க போகுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பணத்தை சேமிக்கிறதுக்காக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஆறு பவர்ஃபுல் ட்ரிக்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சில போனஸ் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுசாக புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலில் money saving tips, gold saving tips, வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்படி மாதம் பத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம், ரிஸ்கே இல்லாத கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் என்னெல்லாம் இருக்குது, உங்கள் மொபைல் பில்லை எப்படி குறைக்கிறது, உங்கள் க்ரோசரி பில்லை எப்படி குறைக்கிறது, இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான ஃபினான்சியல் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். Number one, emergency fund. இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் இருந்தது அப்படின்னா நம்ம அவசர தேவைகளுக்காக யாருக்கிட்டேயும் போய் கடன் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாததுனால தான் நம்மள பல பேர் கிரெடிட் கார்டில் கடன் வாங்கிட்டு அந்த பணத்தை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு முக்கியமாக நமக்கு தேவைப்படுற இந்த எமர்ஜென்சி ஃபண்டை எப்படி க்ரியேட் பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்காக உங்கள் குடும்பத்துக்கு மாதத்துக்கு எவ்வளவு செலவாகும்னு பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்கள் குடும்பத்துக்கு மாத செலவு வருது அப்படின்னா பத்தாயிரம் இன்ட்டு ஆறுன்னு போட்டோன்னா அறுபதாயிரம் வரும். இந்த ஆறுங்கிறது ஆறு மாதம். இந்த அறுபதாயிரத்தை ஒரே மாதத்தில் நம்மளால் சேர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது பாசிபிள் இல்லை. அதனால் அந்த பணத்தை மூணாக பிரிச்சுக்கோங்க. இருபதாயிரம் வருமா, அந்த இருபதாயிரத்தை இந்த வருஷத்துக்கு சேர்க்க பாருங்க. ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறுபா சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டை உங்களோட அவசர தேவைகளுக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்க. வேற எந்த ஒரு அனாவசிய செலவுகளுக்கும் இந்த பணத்தை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த எமர்ஜென்சி ஃபண்டை சேர்த்ததுக்கு அப்புறம் உங்களோட அவசிய தேவைக்கு இந்த பணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இதே அளவு பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு தேவைகளுக்கும் நீங்கள் இந்த பணத்தை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம ரீஃபில் பண்ணிக்கிட்டே வரணும். எப்பவுமே இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிற இந்த அமௌண்ட்டு உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். Number two, insurance. நமக்கு வரக்கூடிய பெரிய செலவுகள் என்னன்னு பார்த்தோன்னா அதில் ரொம்ப முக்கியமானது இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் தான். அதுலேயும் வீட்டில் பெரியவங்களோ இல்லை சின்ன குழந்தைங்களோ இருந்தால் எப் எப்போ எப்படி இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும்னே சொல்ல முடியாது. ஒரு தடவை நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே அவங்கள அட்மிட் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தோன்னா நம்ம கையில் இருக்கிற மொத்த சேவிங்ஸுமே இதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். இன்சூரன்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா இதில் term insurance and medical insurance இது மட்டுமே போதும். வேறு எந்த ஒரு இன்சூரன்ஸுமே உங்களுக்கு தேவைப்படாது. எங்களோட பர்சனல் லைஃப்பில் இந்த இன்சூரன்ஸ் ரொம்பவே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. என்னோட ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேயே இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் கவர் ஆகிடும். அதில் எங்களோட ஃபேமிலிக்கும் என்னோட இன்லாஸ்க்கும் என்னோட பேரண்ட்ஸ்க்கும் கவர் ஆகிடும். எங்கள் ஃபேமிலியில் நிறைய மேஜர் சர்ஜரிஸ் எல்லாம் இந்த இன்சூரன்ஸ்லேயே கவர் ஆகிடுச்சு. அப்படி இந்த இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன ஆயிருப்போன்னே தெரியாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்காகவும் உங்கள் ஃபேமிலிக்காகவும் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த இன்சூரன்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிளே நான் தான். இன்சூரன்ஸ் இல்லாமல் நம்ம எவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சாலும் நம்ம எதிர்பார்க்காத அந்த ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கே அந்த மொத்த பணத்தையும் கொண்டு போய் கட்டுற மாதிரி ஆகிடும். Number three, recurring deposit. குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான மெத்தட். என்னோட ரெண்டு பசங்களுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு அறுபதாயிரம் உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வருது அப்படின்னா அதை பன்னெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணோன்னா அஞ்சாயிரம் வருமா? இந்த அஞ்சாயிரத்தை மாதம் மாதம் ஆர்டியில் போட்டுகிட்டே வாங்க. எங்கள் பசங்களுக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு பன்னெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் இந்த ஆர்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கரெக்டாக அந்த ஏப்ரலில் வந்து அந்த ஆர்டி முடிகிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த பணத்தை எடுத்து ஸ்கூல் ஃபீஸ்க்கு பே பண்ணிவிடுவோம். இந்த ஆர்டிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வருமா? அந்த பணத்தை புக்ஸ் வாங்குறதுக்காகவோ இல்லை யூனிஃபார்முக்கோ யூஸ் பண்ணிப்போம். இந்த ஸ்கூல் ஃபீஸுக்கு ஒரு பெஸ்ட்டான மெத்தட் இது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூல் ஃபீஸுக்கு பணத்தை சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் நம்மளுக்கு எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. ஒரு சிலர் சொல்லுவாங்க இந்த ஆர்டியில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும்னு. அது சரிதான். ஆனால் நம்மளோட கோல் வந்து ஸ்கூல் ஃபீஸுக்காக பணத்தை சேர்க்கறது. இதில் போயிட்டு நம்ம இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை அதிகமாக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. டிப் நம்பர் ஃபோரு, கோல்டு சேர்க்கறது. எனக்கு கோல்டு பிடிக்காது அப்படின்னு சொல்கிற பொண்ணுங்க யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கோல்டை போட பிடிக்கலனாலும் சேர்த்து வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கோல்டை எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்காக நகைக்கடைகளில் நகைச்சீட்டு போடலாம், இல்லை மாதம் மாதம் கோல்டு காயின்ஸாக வாங்கி சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா டிஜி கோல்டில் வாங்கலாம். பத்து ரூபாயில் கூட கோல்டை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் டிஜி கோல்டுனா என்ன, அதை எப்படி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படி சேமிச்சா ஒரு பவுனில் இருந்து பத்து பவுன் தங்கம் வரைக்கும் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் மாதம் மாதம் எந்த டேட்டில் நான் கோல்டு வாங்கலான்னு plan பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே கோல்டு காயினாவோ இல்லை ஜுவல்லரியாக மட்டும் இல்லாமல் கோல்டு பாண்டு, கோல்டு பீஸு இந்த மெத்தட்லையும் கோல்டை சேவ் பண்ணுறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி plan பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றின வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறேன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் நான் எந்த ஒரு கோல்டு சிட்டும் போடலை. அந்த மாதிரி நான் கோல்டு சிட்டு போடுறேன் அப்படின்னா அது பற்றின டீட்டெயிலும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சொல்கிறேன். இன்னொரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன். எமர்ஜென்சி ஃபண்டை பற்றி பேசணுங்கள, நம்ம சேர்க்குற அந்த பணத்தை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரியான இடத்துல வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயோ இல்லை எஃப்டிலேயோ வச்சுக்கோங்க. அது ரெண்டுலேயுமே இன்ட்ரெஸ்ட் கம்மியாக தான் கிடைக்கும். நான் என்னோட எமர்ஜென்சி ஃபண்டாக கோல்டை தான் வச்சுருக்கேன். எனக்கு தேவைப்படும் போது உடனே அந்த நகையை அடகு வச்சு அந்த பணத்தை நான் என்னோட எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிப்பேன். நான் என்ன யோசிப்பேன்னா, நகையாக இருந்தால் நம்ம போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், அவசரத்துக்கு டக்குன்னு அடகு வச்சுக்கலாம். அதனால என்னோட எமர்ஜென்சி ஃபண்டாக நகையை தான் வச்சுருப்பேன். நீங்கள் உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டை எந்த ஃபார்மில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்மள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்போம். நீங்கள் சொல்கிற மெத்தட் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா அதை நானும் ஃபாலோ பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அது இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்பர் ஃபைவ், செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த ஸ்கீம் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்காக மட்டும். இப்போ இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தோன்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ். இதில் நம்ம சேமிக்கிற பணம் அந்த குழந்தைங்களோட ஸ்டடீஸ்க்காகவோ இல்லை அவங்களோட மேரேஜுக்காகவோ யூஸ் ஆகும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னா, இல்லை இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்காக பணத்தை இந்த ஸ்கீமில் சேமிங்க. இந்த ஸ்கீமில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. Sixth one, P P F, public provident fund. இதோட interest rate seven point one percentage. நானூற்றி பதினாறு ரூபாய் சேமிச்சா அறுபத்தாறு லட்சம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பிபிஎஃப்னா என்ன, இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, எவ்வளோ பணம் சேமித்தா நமக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போது எக்ஸ்ட்ரா டிப்ஸ் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நான் என்னோட எமர்ஜென்சி ஃபண்டாக கோல்டை தான் வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, இந்த கோல்டை எந்த மாதிரியான எமர்ஜென்சிக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா? நாங்கள் இடம் வாங்கும்போது மொத்தமாக பணம் தேவைப்பட்டுச்சு. அந்த டைமில் இந்த கோல்டு எனக்கு யூஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம், அதுக்காகவும் இந்த கோல்டு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா நகைக்கு நகையாகவும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி அவசரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் என்னோட சாய்ஸு கோல்டு. நாங்கள் எங்களோட லைஃப்பை ஜீரோவில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த சேவிங்ஸ் தான் எங்களுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதனால் நம்பிக்கையோட நீங்களும் இன்றைக்கே உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஆறு ட்ரிக்ஸையுமே உங்களால் ஃபாலோ பண்ண முடியலனா கூட மூணு ட்ரிக்ஸையாவது ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தோட முடிவில் உங்களோட பேங்க் பேலன்ஸை பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த சர்ப்ரைஸ்க்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கே சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களை மாதிரியே சேமிக்கணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான சேவிங்ஸ் ட்ரிக்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளோட tamilpayanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.